அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகனுடைய சக்தி வாய்ந்த மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய தலையெழுத்து எவ்வளோ மோசமாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிகிட்டே வந்தாலே உங்களுடைய மோசமான தலையெழுத்து கூட மாறும். அதே போல் உங்களுக்கு இருக்கிற இந்த கெட்ட நேரம், எனக்கு வந்து ஒவ்வொரு நாளுமே சரியில்லை அப்படிங்கிற மாதிரி தோன்றுபவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதிகம் இருக்குது. இந்த பதிகத்தை நீங்கள் தொடர்ந்து பாடிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா, அதாவது படிச்சுட்டே இருக்கிறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். தினமும் இதை படிங்க. காலையில் எழுந்த உடனே படிங்க, தூங்கும் போதும் படிங்க, நல்ல மாற்றங்கள் இருக்கும். நம்ம வந்து நினைக்கிறோம் நமக்கு தான் இவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது நினைப்போம். ஆனால் எல்லாருக்குமே கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். அந்த கஷ்டத்தை வந்து சரி செய்கிறதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இறைவனோட அன்பு நமக்கு தேவை. ஸோ அந்த அன்பு இருக்கும்போது நமக்கு எல்லாமே சரியாயிடும். நீங்கள் உண்மையான பக்தி எந்த நேரம் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் 24 மணி நேரம் கூட நம்ம சொல்லலாம். இதற்கு எந்த தடைகளுமே கிடையாது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா மந்திரம் சொல்லாமாலாம் நீங்கள் கேட்பீங்க. தாராளமாக சொல்லலாம். ஏன்னா மந்திரங்கள் பார்த்தீங்கன்னா எந்த நேரம் வேண்டுமானாலும் நம்ம சொல்லலாம். நமக்கு இருக்கிற பயத்தை போக்குவதற்காகவும், நமக்கு ஏதேனும் கவலைகள் இருக்குது அப்படின்னா கூட எல்லாமே சரியாகணும் அப்படிங்கிறதுக்காக எந்த நேரம் வேண்டுமானாலும் சொல்லலாம். நிறைய பேர் வந்து பீரியட்ஸ் டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மன அழுத்தங்கள் இருக்கும். அந்த மூட் ஸ்விங்ஸ் சொல்லுவாங்களே, அந்த மாதிரிலாம் ஒரு சில பிரச்சனைகள் வந்து எதிர்கொள்வோம். அந்த நேரத்தில் கூட நம்ம மந்திரங்கள் சொல்லும்போது நம்ம மனம் வந்து சாந்தமாகும். ஒரு முறை வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள் இருக்கும். மந்திரங்கள் வந்து இந்த நேரம் சொல்லணும், அந்த நேரம் சொல்லணும். நீங்கள் சமைக்கும் போது கூட சொல்லலாம், வீட்டு வேலைகள் பார்க்கும்போது கூட சொல்லலாம், எல்லா நேரமும் நம்ம சொல்லலாம். நம்ம சொல்ல சொல்ல முருகனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். மற்றும் நமக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் முருகன் நமக்கு துணையாக தான் இருப்பார். அவரோட அனுமதி இல்லாமல் நமக்கு எதுவுமே நடக்க போகிறதில்ல. அதனால் தைரியமாக எப்போதுமே சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும். அதுதான் நமக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் சொல்லலாம். அதாவது நீங்கள் வந்து முருகனை நல்லா வழிபாடு செய்யணும், முருகனை கும்பிடணும்னு நினச்சா கூட நீங்கள் முதல்ல மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டும்தான் அது வந்து நம்ம செயல்படுத்த முடியும், 100% செயல்படுத்த முடியும். இல்லைன்னா நமக்கு எப்போ வந்து கவலைப்படுறோமோ அப்போ தான் நம்ம முருகனை தேடுவோம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. 24 மணி நேரமும் நம்மளுக்கு வந்து முருகன் தேவை தான். முருகனுடைய அன்பும் அரவணைப்பும் எல்லாருக்குமே தேவை தான். சரிங்களா? எல்லா நேரமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாசிட்டிவிட்டியோடு இருக்கணும் அப்படின்னா முருகனுடைய ஒரு சில மந்திரங்கள் இருக்குது இல்லையா, அந்த மந்திரத்தை நம்ம சொல்லணும். அதில் முதல் மந்திரம் பார்த்தீங்கன்னா நமக்கு மூல மந்திரம் இருக்குது பார்த்தீங்களா. அந்த மந்திரம் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஓம் சரவண பவாய நமக இருக்குது பார்த்தீங்களா. அந்த மந்திரம் வந்து நம்ம சொல்ல சொல்ல நம்ம வாழ்க்கையை வந்து நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். அதே போல் பதிகம் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம கூகுளில் டைப் பண்ணாலே வந்துடும். ஒரு சில மந்திரங்கள் வந்து முக்கியமான மந்திரங்களாக நமக்கு வந்துடும்.
இல்லைன்னா நீங்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க. ஒரு நீங்கள் மந்திரத்துக்குன்னே ஒரு நோட்டு வச்சுக்கோங்க. முக்கியமான மந்திரங்கள்லாம் ஒரு சில மந்திரங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மந்திரத்தில் நம்ம எழுதி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவைப்படுற நேரம் நம்ம பூஜையில் உட்காந்து சொல்லலாம், சுவாமி கும்பிடும்போது சொல்லலாம், நம்ம வந்து விளக்கேற்றும் போது சொல்லலாம். இல்லை நமக்கு ஏதேனும் ஒரு மன குழப்பங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த நேரம் நம்ம சொல்லலாம். நமக்கு நேரமே சரியில்லைன்னு சொல்கிறாங்களா, அந்த நேரம் நம்ம உட்காந்து மந்திரத்தை சொல்லலாம். நம்ம வந்து ஒவ்வொரு நேரமும் பார்த்தீங்கன்னா நம்ம மந்திரம் சொல்ல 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 நமக்கு நல்ல மாற்றங்கள் நமக்கு இருக்கும். நமக்கு வந்து கோபம் குறையும், பிடிவாதம் குறையும், தேவையில்லாத குணங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தீய குணம், மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படும் குணம், மற்றவர்களை வந்து பழி சொல்கிற குணம் எல்லாமே வந்து அது போயிடும். முருகனுடைய அருள் இருந்தால் எல்லாமே நமக்கு சரியாயிடும். ஒருவேளை ஏதேனும் தீய குணங்கள் இருந்தாலும் கவலைப்படக்கூடாது, தானாக உங்களுக்கு எல்லாமே சரியாயிடும். நம்ம சரியாக்கணும், இந்த குணத்தை வந்து மாற்றிக்கொள்ளணும் அப்படிங்கிறது நம்ம மனதார நினைத்தோம் அப்படின்னாலே அது மாற ஆரம்பிச்சிடும். என்னுடைய குணம் வந்து எல்லாம் சரிதான் அப்படிங்கிறத நினச்சா நமக்கு மாறாது. நம்மக்கிட்ட என்னென்ன ஒரு மிஸ்டேக்ஸ் இருக்கோ அதை நம்ம மாற்றணும், சரி பண்ணணும் அப்படிங்கிறத நினைக்கும் போது எல்லாமே வந்து சரியாக ஆரம்பிக்கும். அந்த பதிகத்தை நான் கொடுக்குறேன், சொல்லி பாருங்க. மற்றும் நம்பிக்கையுடன் வந்து சொல்லி பாருங்க, வாழ்க்கை நிச்சயமாக மாறும். இந்த பதிகம் வந்து இந்த பாடல் வந்து நாள் என் செய்யும் அப்படிங்கிறது வரும். இந்த பாடலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலை மாலை இரண்டு வேளையும் நம்பிக்கையுடன் சொல்லிக்கிட்டே வந்தோம் அப்படின்னு எப்படிப்பட்ட கெட்ட நேரம் இருந்தாலும் அது சரியாகும். எப்படிப்பட்ட மோசமான விதி இருந்தாலும் சரியாகும். யாராவது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா கூட அவங்க பிடித்த போல மாறுவாங்க. எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறும். அதனால் ஒவ்வொரு நாளுமே நம்ம நம்பிக்கையுடன் இருக்கணும். நம்ம லைஃப் நம்ம தான் மகிழ்ச்சியாக வச்சுக்கிடணும் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவாக நீங்கள் நினைக்க நினைக்க உங்கள் லைஃப் வந்து மாறும். ஒரு சில மந்திரங்களும் ஒரு சில வழிபாடும் நமக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கும். அந்த ஒரு பாசிட்டிவிட்டியோடு நீங்கள் வந்து மென்மேலும் உயர ஆரம்பிக்கணும். முருகர் வந்து நம்ம கண்ணு முன்னாடி தான் இருக்கிறாரு, நமக்கு எப்போதுமே அவர் துணையாக இருப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை எல்லா பக்தர்களுக்குமே இருக்கணும். இறைவன் மீது நம்பிக்கை வந்து ஒரு பரிசுத்தமானது. அந்த நம்பிக்கை வந்து அந்த நம்பிக்கை என்றைக்குமே பொய்யாகாது, அது மூட நம்பிக்கையாகவும் ஆகாது. அந்த நம்ம இறைவனை வந்து உண்மையாக நம்ம நேசிக்கிறோம் அப்படின்னா அவருடைய உணர்வு நமக்கு இருக்கும். அது ஒரு நமக்கும் முருகனுக்கும் இல்லை, நமக்கு ஒரு இறைவனுக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு தெய்வம் பிடிக்கும். ஸோ நீங்கள் எந்த தெய்வம் உங்களுக்கு பிடிக்குதோ அந்த இறைவனும் சரி நீங்களும் சரி ஒரு பரிசுத்தமான அன்பு உங்களுக்குள்ளே இருக்கும். அந்த பரிசுத்தமான அன்பு உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனையுமே வந்து சரி பண்ணி கொடுக்கும், உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கும், எல்லாமே உங்களுக்கு நல்லதே நடக்கும். முருகர் எப்போதுமே உங்களுக்கு துணை இருப்பார். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை சார்ந்த அனைவருக்குமே அவர் துணை இருப்பார். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.